அனைவருக்கும் வணக்கம். பல லட்சம் அரசு ஊழியர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆகஸ்ட் மாதம் முதல் அரசு ஊழியர்களின் வருமானம் கணிசமாக உயரப்போகிறது. இதற்கு பின் வருங்கால வைப்பு நிதி ஆணையம் எடுத்த முக்கியமான முடிவு ஒன்றுதான் காரணமாக மாறியுள்ளது. EPFO கொண்டு வரும் புதிய விதிகளானது நாளை முதல் அமலுக்கு வர உள்ளதாக தகவல்களும் வருகின்றன. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO September 1, 2013க்கு பிறகு பணியில் சேர்ந்த அரசு ஊழியர்களுக்கு குழு காப்பீட்டு திட்டத்தின் GIS விலக்குகள் நிறுத்தியுள்ளது. அதாவது GIS பிடித்தம் இனி செய்யப்படாது எனவும், அரசு ஊழியர்களின் சம்பளத்திலிருந்து இத்தனை காலம் பிடிக்கப்பட்ட இந்த குரூப் இன்சூரன்ஸ் திட்டத்திற்கு இனி பணம் பிடிக்கப்படாது என கூறியுள்ளது. மத்திய அரசு ஊழியர் குழு காப்பீடு திட்டம் ஜனவரி 1982 நடைமுறைக்கு வந்தது. இது அரசு ஊழியர்களுக்கு இரண்டு நன்மைகளை வழங்குகிறது. அவர்களின் குடும்பங்களுக்கு உதவுவதற்கான காப்பீடு தொகை மற்றும் ஓய்வு பெறும்போது மொத்த தொகை செலுத்துதல். இப்போது இதற்கான பிடித்தம் நிறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான EPFO ஆணை இரண்டு விஷயங்களை கூறியுள்ளது. செப்டம்பர் 1, 2013க்கு பிறகு EPFOயில் சேர்ந்த ஊழியர்களுக்கு GIS கீழ் விலக்குகள் நிறுத்தப்படும் எனவும், இதுவரை செய்யப்பட்ட கழிவுகள் அவர்களுக்கு திருப்பி தரப்படும் எனவும், 1/9/2013க்கு பிறகு EPFOயில் சேர்ந்த அனைத்து ஊழியர்களின் சம்பளத்தில் இருந்து எங்கு செய்யப்பட்டாலும் GIS கீழ் உள்ள கழிவுகளை நிறுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்று EPFO சுற்றறிக்கையில் தெரிவித்துள்ளது.